ஆனந்த விகடன் மூலமாக அனைவருக்குமான அம்பேத்கர்ங்கிற ஒரு புத்தகம் வெளியிடுறாங்க. அந்த புத்தகம் வெளியீட்டை நடிகர் விஜயை வச்சு பண்றாரு. அப்படியே விஜயோட சேர்ந்துக்கிறார். கிட்டத்தட்ட அந்த விழா தான் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சதுக்கான விழா. திமுக தான் என் எதிரி என்று திமுகவை நான் அழிப்பேன் என்கிற அளவுக்கு வார்த்தைக்கு வார்த்தை திமுகவை கார்னர் பண்ணி பேசியது ஆதவ் அர்ஜுனாவோட மைண்ட்ல இருந்தது. விமானத்தில் சென்ற ஆதவ் அர்ஜுனா எங்க இருக்கிறார் அப்படின்னு சொன்னா எங்க இருக்காருன்னு அவர் தெரியல. தமிழ்நாட்டை சேர்ந்த பாதுகாப்பில் டெல்லியில் இருப்பதாக சொல்றாங்க, அல்லது அவர் நேபாளத்தில் ஒரு இடத்தில் ரகசியமான இடத்துல தங்க வச்சிருக்கிறதா சொல்ல. இந்த விஷயத்தில் விஜய் மனித நேயமற்ற முறையில் நடந்து கொண்டார். அந்த குடிகாரர் படுத்து கிடக்கிறார் அப்படின்னா நம்ம போய் அவரை குறைஞ்சபட்சம் இழுத்து அந்த வண்டி அதில் அவர் மேலே ஏறாதபடிக்கு அவரை தள்ளி போட்டுட்டு நம்ம போவோம். இதுதான் மனித நேயம். அஸ்ராகார் தமிழக காவல்துறை வரலாற்றில் மிக மிக மனிதநேயம் மிக்க மிக முக்கியமான ஒரு அதிகாரி. அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டை சொல்கிறேன். நான் ஆனந்த விகடனில் வந்து அதை பற்றி கட்டுரை எழுதியிருந்தேன். மதுரையில் ஒரு அம்மா, வணக்கம், கடந்த சனிக்கிழமை கரூரில் வந்து நடிகர் விஜயோட மக்கள் சந்திப்பில் நடந்த கூட்ட நெரிசலில் ஏற்பட்ட 41 பேர் மரணம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை மதுரையிலையும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மத்தியானத்துக்கு மேலே நடந்த விவாதங்களும் பல முக்கியமான கருத்துக்களை வந்து அப்டேட் பண்ணியிருக்கு இந்த கேஸில். மதுரை நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஜாமீன் மனுவை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. சிபிஐ விசாரணை கேட்ட மனுக்களை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள் தான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் வந்து நாங்கள் ஒரு 12 நிபந்தனைகள் விதித்தோம். அதில் 2 நிபந்தனைகள் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. வேறு எதையும் ஃபாலோ பண்ணல. அந்த மக்களுக்கு வந்து தண்ணி எதுவுமே கொடுக்கல. ஒரு அசம்பாவிதம் நடந்த உடனே அங்கேருந்து தப்பி ஓடிட்டாங்க அப்படின்னு பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட நீதிபதிகள் அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றத முதல்ல விலாவாரியாக கேட்டுட்டு, அரசு வந்து அமைதியாக இருக்க முடியாது, இதை நாங்களும் கண்டுக்காம வந்து அப்படி இருக்க முடியாது. ஹிட் அண்ட் ரன் அப்படின்ற வழக்கில் அந்த வாகனம், அதாவது விஜய் சென்ற அந்த பிரம்மாண்டமான அந்த கேரவன் வாகனம் இருக்கு இல்லையா, அதை ஏன் நீங்கள் வழக்கு பதிவு செய்து பறிமுதல் பண்ணவில்லை அப்படின்ற ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அந்த வாகனத்தை பற்றி ஏற்கனவே நான் சிறிய அளவில் வந்து குறிப்பிட்டேன். ஒரு தலைவர் பிரச்சாரத்துக்கு போறாரு, பல தலைவர்கள் பிரச்சாரத்துக்கு போனாலும் அவங்க கம்ஃபர்ட்டாக ஒரு வாகனத்தை வந்து வச்சிருக்காங்க. தங்களோட உதவியாளர்கள் உட்பட ஒரு 5 பேர் 6 பேர் அந்த வாகனத்தில் பயணிக்கிற மாதிரி வாகனம் வச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பெரிய பேருந்து மாதிரி ஒன்றா வச்சிருக்காங்க. ஆனால் விஜய் வச்சிருக்க வாகனம் வந்து சிறப்பாக அவருக்காக வடிவமைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு 100 அடி சாலையில் அந்த வாகனம் போச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 அடி 15 20 அடி வரைக்கும் அந்த வாகனமே வந்து போகக்கூடிய அளவுக்கு அது அகலமான ஒரு வாகனமாக இருக்குது. அன்னைக்கு கரூரில் நடந்த அந்த நெருக்கடிக்கு அந்த வாகனமும் ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். அதை யோசிச்சா கூட ஏனோ அதை விழாவாரியாக பேசாமல் விட்டுட்டோம். இதை எல்லாமே ரொம்ப அருமையாக சுட்டி காட்டிய நீதிபதியை வந்து மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட பேரழிவு வந்து கரூரில் நடந்திருக்கு, இவங்க கட்சியாக நடத்துகிறாங்க, இவங்க என்ன மாதிரி ஜென்மம் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப காட்டமாக வந்து கேட்டிருக்காங்க. பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டாமா அப்படின்லாம் மிக கடுமையாக கண்டித்த வந்து நீதிமன்றம் ஆதவ் அர்ஜுனா மீது ஏன் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை அவரோட அந்த ட்விட்டர் போஸ்ட்டுக்காக கேட்டிருக்காங்க. நேபாளம் இலங்கை மாதிரி ஒரு அரசியல் புரட்சி தமிழ்நாட்டில் வெடிக்கணும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா போட்டதுக்கு ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்கல, அவர் மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு ஒரு அறிவுரையை தமிழ்நாடு அரசுக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு விஜய் தன்னோட முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து நான் வந்து கரூர் வந்து நிச்சயம் நான் போகணும், அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுங்க, இந்த கட்சியை தொய்வில்லாமல் வழிநடத்தி செல்வதற்காக ஒரு 20 பேர் கொண்ட குழுவை வந்து விஜய் வந்து அமைச்சிருக்கிறாராம். ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் கூட ரெண்டாவது தான். ஆதவ் அர்ஜுனாவோட தான் அவரோட மாஸ்டர் மைண்ட் மாதிரி இருந்து அவரை வந்து பொலிட்டிக்கலாக வந்து இயக்கிட்டு இருந்து. புஸ்ஸி ஆனந்த் அப்படின்றவர் நீண்ட காலமாக விஜயோடு பழக்கம் உள்ளவர், விஜயோட ரசிகர் மன்றத்தில் தொடர்புடையவர், அவரோட ரெகுலராகவே அவரோட டச்சில் இருக்கக்கூடிய நம்பிக்கைக்குரிய ஒரு விசுவாசி தான் புஸ்ஸி ஆனந்த். ஆனால் ஆதவ் அர்ஜுனா வந்து விஜய்க்கு வந்து நெருக்கம் கிடையாது, விஜய்க்கு சொல்லப்போனால் பெரிய பழக்கமே கிடையாது. அவர் வந்து விடுதலை சிறுத்தைகளில் இருக்கிற அவருக்கு அரசியலுக்கு வர வேண்டிய ஆசை இருக்குது, நிறைய கட்சிகளை பார்க்குறாரு. ஃபர்ஸ்ட்டு டிஎம்கே ஐடி விங்கில் ஏதோ இருந்து போஸ்டிங்லாம் கேட்குறாரு, அவங்க கொடுக்கல போல். அங்கேருந்து அப்படியே விடுதலை சிறுத்தைகளுக்கு ஷிஃப்ட் ஆகுறாரு. விடுதலை சிறுத்தைகளில் இருந்துக்கிட்டே திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் திருமா அவர்களை விலக்கி வைக்கிறதுக்காக நீக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு இருந்தார். அதையும் ஒரு கட்டத்தில் எக்ஸ்போஸ் ஆகி வெளியே வந்த பிறகு ஆனந்த விகடன் மூலமாக அனைவருக்குமான அம்பேத்கர்ங்கிற ஒரு புத்தகம் வெளியிடுறாங்க. அந்த புத்தகம் வெளியீட்டை நடிகர் விஜயை வச்சு பண்றாரு. அப்படியே விஜயோட சேர்ந்துக்கிறார். கிட்டத்தட்ட அந்த விழா தான் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சதுக்கான விழா. அதுக்கு பிறகு ஆதவ் அர்ஜுனா விஜயோடு போய் சேர்ந்த பிறகு விஜயோட பேச்சுக்கள் எல்லாமே மாறியது. அதுக்கு முன்னால் அவர் அப்படி பேசல. அரசியலில் தான் ஊழலுக்கு எதிராக போராடுவதாக, ஊழலுக்கு எதிராக போராட போவதாக சொல்லி கொண்டிருந்த விஜய் திமுக தான் என் எதிரி என்று திமுகவை நான் அழிப்பேன் என்கிற அளவுக்கு வார்த்தைக்கு வார்த்தை திமுகவை கார்னர் பண்ணி பேசியது ஆதவ் அர்ஜுனாவோட மைண்ட்ல இருந்தது. ஆதவ் அர்ஜுனாவோட ஐடியா, ஆதவ் அர்ஜுனாவோட நாலேஜ்.
ஆதவ் அர்ஜுனாவோட விருப்பம், ஆதவ் அர்ஜுனாவோட விருப்பத்தை விஜய் மூலமாக அவர் நிறைவேற்றி கொண்டார். காரணம், விஜயின் பொலிட்டிக்கல் இன்வெஸ்டர் தான் ஆதவ் அர்ஜுனா. அவருக்கு ஒரு இன்வெஸ்டர் தேவைப்பட்டது, IT wing நடத்துறதுக்கும் செலவு பண்ணுறதுக்கும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஆதவ் அர்ஜுனா பார்த்து கொண்டார். அதனால அவருடைய மூளையை இவர்கள் கடன் வாங்கி தான் இந்த கோமாளித்தனத்தை வந்து ஒட்டுமொத்தமாக பண்ணி வச்சிருக்காங்க. இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவு, மொத்த வெறும் தலைமறைவு. ஆதவ் அர்ஜுனாவும் தமிழ்நாட்டிலிருந்து தப்பி சென்று விட்டார். விமானத்தில் சென்ற ஆதவ் அர்ஜுனா எங்கு இருக்கிறார் அப்படின்னு சொன்னா எங்க இருக்காருன்னு அவர் தெரியல. தமிழ்நாட்டை பாதுகாப்பில் டெல்லியில் இருப்பதாக சொல்றாங்க. அல்லது அவர் நேபாளத்தில் ஒரு இடத்தில் ரகசியமான இடத்துல தங்க வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இதுதான் இப்ப இருக்கிற தகவல். இப்போ இந்த வழக்கு வந்து, இந்த வழக்கில் நாம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது, ஏதோ நம்ம விஜயை பிடிக்காது, விஜய் வந்து அரசியலுக்கு வந்தால் வந்து திமுகவை வீழ்த்திடுவார், அதனால வந்து நாம் இந்த விஷயத்தை இவ்வளோ காட்டமாவோ விஜய்க்கு எதிராகவோ தவெக கட்சிக்கு எதிராகவோ பேசலை. இந்த விஷயத்தில் விஜய் மனித நேயமற்ற முறையில் நடந்து கொண்டார். நடந்துகிட்டாரா இல்லையா? நடந்துகிட்டார் தானே. அலுவலகம் போகிறோம், அலுவலகம் போயிட்டு ஈவினிங் திரும்பி வரும்போது ஒரு குடிகாரன் வந்து ரோட்டில் வந்து முழு போதையில் வந்து படுத்து கிடக்கிறார். குடிகாரன் அப்படின்றதுனால நம்ம அவனுக்கு எந்த உதவியுமே பண்ண போகிறது இல்லை. ஆனால் அந்த குடிகாரன் ரோட்டில் விழுந்து கிடக்கிறது, ஒரு பேருந்து வந்தால் அவன் மேலே ஏறிடும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல்ல அந்த குடிகாரர் படுத்து கிடக்கிறார் அப்படின்னா நம்ம போய் அவரை குறைஞ்சபட்சம் இழுத்து அந்த வண்டி அதில் அவர் மேலே ஏறாதபடிக்கு அவரை தள்ளி போட்டுட்டு நம்ம போவோம். இதுதான் மனித நேயம். காயமடைந்த ஒருவருக்கு ஓடி போய் உதவுறது, ஒரு விபத்தில் மனிதர்கள் சிக்கி வைக்கும்போது ஓடி போய் உதவுறது, நெருப்பில் மனிதர்கள் மாட்டிக்கும் போது போய் உதவுறது, ஒரு பெரிய பில்டிங் இடிஞ்சு விழுந்துட்டா மனிதர்கள் உதவுறது, பேரிடர்கள் பெரிய பெரிய பேரிடர் காலங்களில் மனிதர்கள் உதவுறது அப்படின்றது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். மனிதனை அதனால தான் சமூக விலங்குன்னு சொல்கிறாங்க. சோசியல் அனிமல் அப்படின்றதோட அர்த்தம் வந்து அதுதான். ஒருவருக்கொருவர் உதவி கொள்வது. எப்படி ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்வார்களோ அதுபோல ஒருவருக்கொருவர் உதவி கொள்வதுதான் சோசியல் அனிமலோட இயல்பான குணம். இது கரூரில் சிதைக்கப்பட்டுள்ளது. இதை நாம் வந்து பார்க்குறோம். ஒரு 41 பேர் தன்னை பார்க்க வந்து இறந்து விட்ட நிலையில் ஒரு தனி விமானம் பிடிச்சு அடுத்த 1.5 மணி நேரத்தில் நம்ம ஓடி வந்து நம்ம அலுவலகத்தில் இருந்துடுறோம். நம்மளோட வாழ்க்கையில் எந்த பாதிப்பும் இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம், இதை வந்து டீல் பண்ணிட முடியும், நம்மளுக்கு ஸ்டார் வேல்யூ இருக்குது, நம்மளுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க, சிஎம் சார் என்ன வேணால் கைது பண்ணுங்க சார், என் தொண்டர்களை விட்டுருங்க சார் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெரிய அயோக்கியத்தனம். சரியா? நம்ம தப்பு பண்ணியிருக்கோம். நம்ம கூட்டத்துக்கு வந்து தான் அவங்க இறந்துருக்கிறது. அதுக்கு ஒரு மரியாதை செலுத்தி உங்களோட கட்சி கொடியை அரைக்கம்பத்தில் பறக்க விட்டுருக்கணும். ஒரு வாரம் துக்கம் அனுப்பிச்சிருக்கணும். நீங்கள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் உங்களை அந்த மக்களுக்கு நீங்கள் மரியாதை செலுத்துறதையும் அஞ்சலி செலுத்துறதையும் உறுதி பண்ணியிருக்கணும்.
4 நாள் 5 நாளைக்கு பிறகு தென்காசி மாவட்டத்தில் அந்த 40-41 பேரோட படத்தையும் வச்சு மெழுகுவர்த்தியெல்லாம் ஏந்தி அஞ்சலி செலுத்தி இருக்காங்க. இதை ஏன் உங்களால் அடுத்த நாளே செய்ய முடியல? உங்கள்கிட்ட இல்லாத கட்டமைப்பா? அப்போ உங்கள்கிட்ட அந்த மனித நேய பார்வை, மனித நேயம், பிறருக்காக இறங்குவது என்ற அது உங்களோட மனசுல எங்கேயுமே இல்லை. அப்புறம் எப்படி நீங்கள் வந்து லீடர் ஆக முடியும், அரசியல் கட்சி நடத்த முடியும்? நாளைக்கே நீங்கள் ஒரு இடத்துக்கு ஒரு 10,000 பேர் 1,00,000 பேர் உங்களை நம்பி வரும்போது அவங்க ஒரு விபத்தில் சிக்கிக்கிட்டா அப்பவும் இப்படி தானே நீங்கள் ஓடி போயிடுவீங்க. இந்த கரையை விஜய் என்னைக்கு மாற்ற முடியும்? நீதிமன்றத்திலிருந்து நீங்கள் தப்பிடலாம். அவங்க நிறைய கேள்வி கேட்பாங்க, கோவப்படுவாங்க, திட்டுவாங்க, அப்புறம் அந்த கேஸ் அப்படியே போயிடும், ஜனங்களும் மறந்துடுவாங்க. ஆனால் என்றைக்கு இருந்தாலும் 41 பேர் தன்னை பார்க்க வந்து மரணித்த விஷயத்தில் விஜய் அந்த மக்களை அம்போவன விட்டு விட்டு ஓடினார் அப்படின்றது காலத்திற்கும் வந்து பேசப்படும் ஒரு விஷயமா தான் வந்து இருக்கும். இதுல ரொம்ப முக்கியமா நான் பார்த்தது, இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு புலனாய்வு குழுவை நியமித்திருக்கிறது. சிபிஐ விசாரணை இவங்க கேட்டாங்க, அவங்க சிபிஐ விசாரணை கேட்குறாங்க. உயர்நீதிமன்றம் காவல்துறை அதிகாரி அஸ்ராகார்க் தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருக்கிறது. கரூர் மாவட்ட காவல்துறையினர் இந்த டிராஜடி தொடர்பான எல்லா ஆவணங்களையும் வந்து அஸ்ராகார்க் தலைமையிலான குழுவுக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அஸ்ராகார்க் தமிழக காவல்துறை வரலாற்றில் மிக மிக மனிதநேயம் மிக்க மிக முக்கியமான ஒரு அதிகாரி. அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டை சொல்கிறேன். நான் ஆனந்தவிகடனில் வந்து அதை பற்றி கட்டுரை எழுதியிருந்தேன். மதுரையில் ஒரு அம்மா, அவங்களுக்கு 2 பெண் குழந்தைகள். அவங்க எல்லாம் ஸ்கூலோ காலேஜஸோ படிச்சுட்டு இருந்த நேரத்தில் அவங்க அப்பா ஒரு பயங்கர குடிகாரர். அந்த ஆள் பயங்கர மது போதையில் வந்து தன்னோட பெத்த மகள் மேலே, மூத்தவ மேலேன்னு நினைக்கிறேன், மது போதையில் தவறான இதோட பொம்பளை பிள்ளை மேலே கை வச்சுட்டார். அவங்க அம்மா இது ஏற்கனவே இந்த மாதிரி சண்டைகள் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதில் அவங்க பல தடவை இப்படி வார்ன் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டப்போ அவரை அடித்ததில் அவர் இறந்துடுறாரு வீட்டில். இறந்த உடனே போலீஸ் போய் அவங்கள கணவனை அடித்து கொண்ட மனைவி கைதுன்னு பெருசாக பத்திரிகையில் வந்தது. அப்போ அங்கே எஸ்பியாக இருக்கிறது வந்து எஸ்பிஓ டிஎஸ்பியாக இருந்தார்னு நினைக்கிறேன் அஸ்ராகார். அவரு அந்த கேஸ் வரும்போது அவர் அந்த அம்மாவை கூப்பிட்டு விசாரிக்கிறார் என்ன நடந்ததுன்னு. உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, இப்படி என் மகளையே வந்து கை வைக்க பார்த்தாப்புல அடித்தேங்க, அதில் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு. உடனே அவர் அவங்கள கோர்ட்டில் சப்மிட் பண்ணி இந்த விஷயத்தை வந்து சொல்லி அவர் வந்து அவரோட கையெழுத்தில் அந்த அம்மாவை வழக்கே இன்றி விடுதலை செய்ய வைத்தார். இதுதான் ஒரு காவல்துறை அதிகாரியோட மிகச்சிறந்த நடவடிக்கை. அதாவது அவர் கொலை செய்தார் என்று பார்க்காமல் என்ன சூழலில் அவர் கொலை செய்தார் என்பதை புரிந்து கொண்டு அந்த அம்மாவை வந்து விடுதலை செய்தாங்க. அதோட விளைவு அவருடைய 2 அந்த பொம்பளை பிள்ளைகளும் படித்து இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்காங்க. அந்த குடும்பம் காப்பாற்றப்பட்டது. ஒருவேளை அது கொலை வழக்காக பதிவாகி அந்த பெண் வந்து போயிருந்தா அந்த குடும்பமே வந்து ரொம்ப எக்கானமிக்கலாக ரொம்ப தத்தளிச்சிருப்பாங்க. அதுலேருந்து அஸ்ரா கார்க் அந்த குடும்பத்தை காப்பாற்றி விட்டார். இது போன்ற ஒரு அதிகாரியின் கையில் இந்த வழக்கு செல்லும்போது 100% அதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்கும். இந்த பிரச்சனைகள் மேற்கொண்டு நடக்காமல் இருப்பதற்கான தீர்வும் கிடைக்கும். அதுக்கு தானே எல்லா புலனாய்வு குழுவும் அமைக்கிறாங்க. அதனால இது ரொம்ப நல்ல விஷயத்தை நீதிமன்றம் செய்திருக்கு. வணக்கம்.